ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். திருவரங்கத்தமுதனார் என்ற மகான் ராமானுஜருடைய பெருமையை விளக்கும் விதமாக ராமானுஜ நூற்றந்தாதி என்ற நூலை எழுதத் தொடங்கி இப்பதான் அறிமுக பாடல்கள்லாம் பாடிட்டு கருப்பொருளுக்குள்ளே வரப்போகிறார். இப்ப அஞ்சாம் பாட்டு. இப்ப என்னாச்சா, ஒரு சிலர் பழித்து பேசினார்களாம். இது என்னது இது, ராமானுஜரை பற்றி ஒரு தனி நூல் பாடுவதா, ஒரு தனி பிரபந்தம் பாடுவதா, இதெல்லாம் புதுசா இருக்கே, அது என்ன பெருமாளை பத்தி பாடுறேள், தாயாரை பத்தி பாடினேள், சரி சரி, எப்பயோ இருந்த நம்மாழ்வாருக்காக ஒரு கண்ணினுண் சிறுத்தாம்பு இருக்கு, சரி, ஆனால் ராமானுஜர் பெயரில் தனி பிரபந்தம் பாடுவதா, இதெல்லாம் அவ்வளவு தூரம் சிறப்பா இல்லையே அப்படின்னு பழித்து பேசினார்களாம். அவர்களுக்கு திருவரங்கத்தமுதனார் அஞ்சாம் பாட்டுல பதில் சொல்றார். என்ன பதில்னா, நீங்கள்லாம் பழித்து பேசுவதுதான் எனக்கு புகழ்னே சொல்லிட்டார். ஏன்னா தூய மனம் கொண்ட யாருமே ராமானுஜர் புகழை பாடாதேன்னு சத்தியமா சொல்ல மாட்டா. ராமானுஜர் புகழை பாடுவதை ஒருத்தர் பழித்து பேசுறாருனா, ராமானுஜரை புகழக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாருனா அவர் மனசுல குற்றம் இருக்கு, தீயவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தீயவர் நம்மளை பார்த்து பொல்லாதவன்னு சொன்னாதான் நமக்கு பெருமை. ஒரு விஷயம் சொல்லுவா இல்லையா, நம்மை பாராட்டுபவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஒரு நல்லவர் ஒருத்தர் நம்மளை பார்த்து ஆகா இவர் ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு பாராட்டினா அது நமக்கு பெருமை. ஒரு தீயவர் ஒருத்தர் பார்த்து அவர் ரொம்ப தங்கமான மனுஷன் தெரியுமா, என்கிட்ட எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு தீயவர் ஒருத்தர் போய் நம்மளை பாராட்டினார்னா அது வேண்டவே வேண்டாம். தீயவராக இருப்பவர், ஏய் அவன் நம்ம வழிக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், அவன் இப்படித்தான் நம்மளை கிண்டல் பண்ணாலோ பழித்தாலோ அதுதான் நமக்கு பெருமை. அப்போ நல்லவர் புகழ்ந்தால் நமக்கு பெருமை, தீயவர் இகழ்ந்தால் நமக்கு பெருமை. நான் எங்க ஆச்சாரியன் ராமானுஜரை பற்றி நன்றாக பாடுகிறேன், நீங்க பழித்து பேசுறீங்களா, நீங்கள் பழிப்பதையே புகழாக ஏற்றுக்கொண்டு விடுகிறேன் என்றார் திருவரங்க தமுதனார். அதுதான் ஐந்தாவது பாசுரம். எனக்கு உற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர் தனக்கு உற்ற அன்பர் அவன் திருநாமம் சாற்றும் என் பா இன குற்றம் காணகில்லார் பத்தி ஏய்ந்த இயல்விதென்றே. எனக்குற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ்.
அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காணகில்லார் பத்தியைந்த இயல்விதென்றே. இப்ப திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், எனக்கு செல்வம்னா அது ராமானுஜர் தான், எனக்கு தெய்வம்னா ராமானுஜர் தான். எங்க ஆச்சாரியன் கூரத்தாழ்வான் தனக்கும் ஆச்சாரியனான ராமானுஜரைத்தான் அடியனுக்கு எல்லாம் என்று காட்டி கொடுத்தார். ஏன் ஒரு சாஸ்திர வாக்கியம் பார்க்கிறோம், குருரேவ பரம் தனம். வாழ்க்கையிலே ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தனம் செல்வம் எதுனா குருரேவ பரம் தனம், ஆச்சாரியன் தான் பெரிய செல்வம். அதனால அடியேன் தைரியமாக சொல்கிறேன், இதில் வெட்கப்பட தேவையில்லை. எனக்கு இப்படிப்பட்டவனான அடியேனுக்கு, இவ்வளவு தூரம் தாழ்ந்தவனாக எதுவுமே அறியாதிருந்த அடியேனுக்கு இப்போது கூரத்தாழ்வான் ராமானுஜர் அருளாலே ஏதோ ரெண்டு விஷயம் தெரிந்த அடியேனுக்கு எனக்கு உற்ற செல்வம், உற்ற செல்வம்னா ஏற்ற தகுதியான செல்வம், கொண்டாடத்தக்க செல்வம், மதிப்புமிக்க செல்வம்னு அர்த்தம். அப்ப எனக்கு உற்ற செல்வம், எனக்கு ஏற்ற செல்வம் யாருன்னா ராமானுசன், ராமானுஜர் தான் செல்வம். என் சுவாமி மணவாள மாமுனிகள் பின்னாடி ஆர்த்தி பிரபந்தத்துல ராமானுஜரை துதிக்கிறார். தந்தை நல்தாய் தாரம் தனையர் பெருஞ்செல்வம் எந்தனுக்கு நீயே எத்திராசா. ராமானுஜரை பார்த்து மணவாள மாமுனிகள் செய்த துதி இது. எனக்கு தந்தையும் நீதான், நல்ல தாயும் நீதான், தாரமும் நீதான், குழந்தைகளும் நீதான், என் பெரும் செல்வமும் நீதான், எனக்கு எல்லாமே எதிராசா நீதான் என்று ராமானுஜரை துதி செய்திருக்கிறார் மணவாள மாமுனிகள். அப்ப எனக்கு உற்ற செல்வம், எனக்கு ஏற்ற செல்வம், தகுந்த செல்வம்னா இராமானுசன், ராமானுஜர் தான் அந்த செல்வம். ஆனா இருக்கா உலகத்துல சில பேர் எனக்குற்ற செல்வம் இராமானுசன் என்று, எனக்கு ராமானுஜர் தான் செல்வம்னு சொன்னா இசையகில்லார். இசைதல்னா சம்மதித்தல்னு அர்த்தம். இசையகில்லார்னா அதை சம்மதிக்க மாட்டார்கள், ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அது என்ன ராமானுஜர செல்வம்னு சொல்றது? அப்படிப்பட்ட மனிதர்கள் என்பவர்கள் பூமியிலே பலர் இருக்கிறார்கள். அதாவது பாருங்க, அந்த காலத்திலும் நான் ஆச்சாரியன்ட்ட பக்தியோடு இருக்கேன்னு சொன்னா அதை பழித்து பேசக்கூடிய மக்கள் 1000 வருஷம் முன்னாடியும் இருந்திருக்காளாம். அவர்கள் பலவிதமாக அந்த இசையில்லார் சம்மதிக்காதவர்கள்ங்கிறவ பலவிதமா இருந்தாலும் அதை வியாக்கியானத்திலே நம்ம ஆச்சாரியர்கள் லிஸ்ட் அவுட் பண்றா. ஒரு சிலர் எப்படின்னா நாஸ்திகர்கள், அவர்களுக்கு மொத்தமாவே பகவானையும் பிடிக்காது, ஆச்சாரியனையும் பிடிக்காது. இதென்ன நீ எதற்காக அவனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறது, நீ தனியா உன் இஷ்டப்படி வாழு, மனம் போனபடி போ, கண்டதே காட்சி கொண்டதே கோலம், இப்படி சொல்றவாள்லாம் இருக்கா. அவர்கள்லாம் எனக்கு ராமானுஜர் தான் செல்வம்னா அதெல்லாம் கிடையாது, பணங்காசு தான் செல்வம்னு சொல்லிட்டு போயிடுவாளாம். இன்னும் ஒரு சிலர் வேதத்தினுடைய கர்ம பாகம், வேதத்தின் முன்பகுதியை மட்டும் படிச்சுட்டு வேதாந்தம் உபனிஷத்தெல்லாம் சரியா படிக்காம ஏதோ இந்த யாக யஜ்ஞங்கள் எல்லாம் பண்ணி இந்த லோகத்துல அதை கொண்டு செல்வம் நிறைய நமக்கு கிடைக்க வேண்டும், யாகம் பண்ணா அதன் மூலம் செல்வம் என்பதும் கிடைக்கும், வெற்றி என்பதும் கிடைக்கும், அல்லது அந்த யாகத்தின் பயனாக சொர்க்கம் போகணும், இதெல்லாம் கிடைச்சா போதும். இவர் என்ன எமோஷனலா ராமானுஜர் தான் செல்வம்ங்கிறாரே, அப்படி அவர்களும் ஏளனம் பண்றாளாம்.
இன்னும் ஒரு சிலர் ஆத்மானுபவம், கைவல்யம், நான் யார் என்று ஆராய்கிறேன், என்னை நானே அறிகிறேன், என்ன நானே அனுபவிச்சுக்கிறேன், ஆத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும்னு நினைக்கிறவா, அவளுக்கு ஆத்மாதான் செல்வம். அதை விட்டுட்டு என்னது ராமானுஜர் செல்வமா, உனக்கு எதுக்கு தனியா ஒரு ராமானுஜர், உனக்குள்ளேயே இன்பம் இருக்கிறது, எக்ஸ்ப்ளோர் the divinity within, உனக்குள்ள தேடிட்டு போ, அது என்ன ராமானுஜர் செல்வம் அப்படின்னு அவ பேசிட்டு இருக்காளாம். அதுக்கு மேல ஒரு சில பெருமாள் பக்தர்களே இருக்காளாம். அவ என்ன சொல்றாளாம், நோ நோ, பெருமாளை தான் செல்வம்னு சொல்லணும், நீங்க எதுக்கு பெருமாளுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு இடைத்தரகர் போல ராமானுஜர்னு ஒருத்தர் அழிச்சுன்னு வந்து அவரை செல்வம்னு சொல்கிறீர்களே, கூடாது, பெருமாள் தான் செல்வம்னு அவ சொல்றாளாம். இப்ப 4 பேர் ஆச்சா. நாஸ்திகர்கள் பணங்காச செல்வம்ங்கிறா, வேதத்திலே ஓரளவு வேதத்தின் முன்பாகத்தில் வல்லவர்கள் யாகம் பண்ணி கிடைப்பது செல்வம், சொர்க்கம் தான் செல்வம்ங்கிறா. கைவல்யம் ஆத்மானுபவத்தை விரும்புவோர் ஆத்மாவ செல்வம்ங்கிறா. பெரிய பக்தர்கள் பெருமாள செல்வம்ங்கிறா. இசையகில்லார். அப்ப இந்த 4 பேருமே எனக்கு உற்ற செல்வம் ராமானுஜன் என்று இசையகில்லார், எனக்கு ஏற்ற செல்வம் ராமானுஜன்கிறேன், அதை ஒத்துக்காம இருக்கா. ஆனா ஒத்துக்காம இருக்காளே என்ன காரணம்னா மனக்குற்றமாந்தர் என்று இசையகில்லா, ஒத்துக்கொள்ளாத சம்மதிக்காத இசையகில்லா மனக்குற்ற மாந்தர். அவ ஒத்துக்கலையே என்ன காரணம்னா அவ மனசுல ஏதோ ஒரு குற்றம் இருக்கு, அது முன்பு அவர்கள் செய்த பாபங்களா இருக்கலாம், இன்னும் பக்குவம் வராம இருக்கலாம். அவ நம்மள குத்தம் சொன்னாங்கிறதுக்காக நம்ம கிட்ட குற்றம்னு அர்த்தம் இல்ல, நாம ராமானுஜர செல்வம்னு சொல்வதுதான் சரி. யார் குற்றம் சொல்கிறார்களோ அவாதான் மனக்குற்ற மாந்தர். மாந்தர்னா மனிதர்கள், மனக்குற்ற மாந்தர், மனத்திலே குற்றமுள்ள மனிதர்கள். ஏதோ ஒரு தோஷம் வச்சுட்டு இருக்கா, ஞானம் இல்ல, பக்குவம் இல்ல, ஏதோ ஒரு காரணத்தால். அதாவது ஒரு மாடு நன்னா பால் கறந்துதான், நன்னா பால் கறந்தாலும் குடம் நிரம்பவே இல்லை. என்னப்பா மாட்டுக்கிட்ட தோஷமான்னு கேட்டான். மாட்டுக்கிட்ட எந்த தோஷமும் இல்லை, நன்னாதான் பால் கறக்கிறது, உன் குடம் தான் ஓட்டையா இருக்குன்னு நானும். அப்போ ஓட்டை குடத்துல பாலை கொண்டு வந்து ரொப்பினோம்னா அது கீழே விழிஞ்சுட்டே தான் போகும். அது போல ஓட்டை மனத்தோடு குற்றமுள்ள மனத்தோடு பார்த்தால் இந்த விஷயம் புரியாது. அதனால மனக்குற்ற மாந்தர் அவர்கள் தங்களிடம் உள்ள குற்றத்தாலே பழிக்கில், இப்படி பழித்து தான் பேசுவா. இது என்ன ராமானுஜர் தான் செல்வமானு கிண்டல் பண்ணுவா. ஆனா பழிக்கில் அவ பழித்து பேசினால் புகழ், பழிக்கில் புகழ். அவ பழித்து பேசினாலும் அதுதான் நமக்கு பெருமைன்ட்டார். என்ன காரணம்னா அப்படியே 4 பேரையும் கொண்டு வாங்கோ, அவ என்ன சாதிக்க போறா? வாழ்க்கை முழுக்க நாஸ்திகம் நாஸ்திகம்னு பேசுறாரு இல்லையா, கடவுள் இல்லை, மறுபிறப்பு இல்லை, மறு உலகம் இல்லை, எதுவுமே இல்லைங்கிறார். சரி, எதுவுமே இல்லைன்னு சொன்னியா, அப்ப இந்த உலகத்துல பிறந்து இந்த ஒரு மனித பிறவி கிடைச்சிருக்கே, கிடைச்சதை வச்சு என்ன சாதிச்சேன்னா இங்க ஏதோ பார்க்கும்போது ஏதோ திருப்தியா வாழறேன்னு வாழ போறார். அதுக்கு மேல அவரால் ஒண்ணும் சாதிக்க முடியாதே. ஆனா ராமானுஜர் திருவடிகளை பணிந்த அடியேன் மோட்சத்துக்கே போறேன், இந்த மோட்சத்தை அவரால் பெற முடியாதே, மோட்சத்திலையும் போய் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்காதே. அப்போ அவர் என்ன பழித்து பேசுறாருன்னா அதுக்கு போய் நாம ஃபீல் பண்ணலாமா? அடுத்து யாகம் பண்றவா விஷயத்துக்கு வருவோம்.
யாகங்கள் செய்தால் யாகத்துல எந்த தேவதையை ஆராதிக்கிறாரோ அந்த தேவதையின் அருளால அவருக்கு செல்வம் கிடைக்கும். இல்ல சொர்க்கமே கிடைக்கிறதுன்னு வச்சுப்போம். இது எதுவுமே நிரந்தரமானது கிடையாதே. ஆனா ராமானுஜரை செல்வம் என்று கொண்ட அடியேன் மோட்சம் போய் அங்கேயும் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், இந்த பேரு அவருக்கும் கிடைக்காதே. அடுத்து வருவோம், இந்த கைவல்யம் ஆத்மா ஆத்மாங்கிறாரே, அவருக்கு என்ன கிடைக்க போறது? அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து ஆத்மா நான் நான் தன்னைத்தானே அனுபவிச்சுட்டு இருக்க போறார். அது பேரானந்தம் இல்லையே. அடியேன் ராமானுஜரை செல்வமாக கொண்டு வைகுண்டம் போய் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், இந்த பேரு அவருக்கும் கிடைக்க போவதில்லை. அப்ப இங்கேயும் அடியேன் தான் கெட்டிக்காரன். அதுக்கு மேல வருவோம், பெருமாள் பக்தர்கள்னு ஒரு சிலர் பெருமாளைத்தான் கொண்டாடணும், ராமானுஜரை கொண்டாட வேண்டாங்கிறாளே. இல்ல, அவர்களுக்கும் கூட மோட்சம் கிடைக்குமான உறுதி கிடையாது. பெருமாள் திருவடிகளை பற்றினவன் அப்கோர்ஸ் சொல்றோம் பெருமாள் மோட்சம் கொடுப்பார்னு, ஆனா கொடுப்பாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆனா ராமானுஜர் திருவடிகளை பற்றி விட்டால் பேரு தப்பாது, நிச்சயமா மோட்சம் உண்டு. பெருமாள் கஷ்டப்பட்டாதான் மோட்சம் கொடுப்பார், ராமானுஜர் நாம இஷ்டப்பட்டாலே மோட்சம் கொடுத்துருவார். அப்ப இவர் திருவடிகளை பணிந்த அடியேன் நாஸ்திகர் போல இங்கேயே வாழ்ந்து கெட்டுவிட மாட்டேன், அந்த சொர்க்கத்தை விரும்புவோர் போல அங்க போயிட்டு வந்து விழுந்துட மாட்டேன், ஆத்மானுபவத்தை விரும்புவோர் போல் ஆத்மானுபவம்ங்கிற சின்ன இன்பத்துல மாட்டிக்க மாட்டேன், பெருமாளை பற்றினவர் போல கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சந்தேகமும் படமாட்டேன். உறுதியோடு சொல்கிறேன், பேரின்ப பெருவாழ்வு ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணும் வைகுண்ட வாழ்வு அடியனுக்கு கிடைக்க போறதுன்னா, என்னை பார்த்து நீங்க கிண்டல் பண்றேன்னா மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, பழிக்கில் புகழ். போயிட்டு வாங்கோ, மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ். அதனால எனக்கு உற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ். நீங்கள் என்னை பழித்தாலும் கூட அதுதான் எனக்கு புகழ்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா வந்து என்ன பண்ணுவேன்னா, அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பாய் எனக்குற்றம் காணகின்றார். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் பழித்தாலும் பரவாயில்லை என்று ராமானுஜ நூற்றந்தாதி என்று இதோ எழுத தொடங்கி விட்டேனே, இந்த ராமானுஜருடைய புகழை எழுதுகிறேன். இதை யார் ரசிப்பார்கள் என்றால் ராமானுஜருடைய தாசர்கள், ராமானுஜர்த்த பக்தி கொண்ட அடியார்கள், அவர்கள் இந்த ராமானுஜருடைய நூற்றந்தாதியை ரசிப்பார்கள். அந்த பக்தர்கள் எப்படிப்பட்டவான்னா, பாட்டை ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. முதல் பார்ட் வந்து மனக்குற்ற மாந்தர், ரெண்டாவது பகுதி தனக்குற்ற அன்பர், ராமானுஜருடைய அடியார்கள் இருக்கிறார்கள். அவ எப்படிப்பட்டவான்னா, அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர். அவன்னா ராமானுசர், மன்னிய சீர், சீர்னா மங்கள குணங்கள், மன்னியன்னா நிலையான, அவன் மன்னிய சீர்னா ராமானுஜருடைய நிலையான மங்கள குணங்கள், அதையே அனுபவித்துக் கொண்டு தனக்கு உற்ற அன்பர். அந்த தனக்குன்னா மங்கள குணங்களுக்கே அடிமைப்பட்ட ராமானுசர்னா வெறும் ஆச்சாரியன்னு மட்டும் பார்க்கல, ராமானுஜருடைய மங்கள குணங்களை எல்லாம் பார்த்து சுவாமி மணவாள மாமுனிகள் யதிராஜ விம்சதியில் ரசிக்கிறார். ஸ்ருத்யக்ரவேத்ய நிஜ திவ்ய குணஸ்வரூப பிரத்யக்ஷதாம் உபகதஸ்த்விக ரங்கராஜா வஷ்ய சதா பவதி தே யதிராஜ தஸ்மாத் சக்த ஸ்வகீய ஜன பாப விபோச்சனே தொம்னர். அதாவது ரங்கநாதன்ட்ட எவ்வளவு குணங்கள் உண்டோ அதை விட சிறந்த மங்கள குணங்கள் எங்க ராமானுஜர்ட்ட உண்டு. அப்ப அவன் ராமானுஜருடைய மன்னிய சீர் நிலைத்த மங்கள குணங்கள் இருக்கே, தனக்குற்ற அன்பர் அந்த மங்கள குணங்களிலே ஈடுபட்டு உற்ற அன்பர், உற்றன ஏற்ற விதத்திலே, ராமானுஜருக்கு எந்த விதத்தில் பக்தி செய்ய வேண்டுமோ, உற்றன தகுதியான ஏற்றன்னு அர்த்தம், அந்த தகுதியான விதத்தில் ஏற்ற விதத்தில் அன்பர் பக்தி கொண்ட அடியார்கள் இருக்கிறார்களே அவளுக்குத்தான் ராமானுஜ நூற்றந்தாதி பாடுகிறேனே ஒழிய மனக்குற்ற மாந்தருக்கு பாடவில்லை, தனக்குற்ற அன்பருக்கு பாடுகிறேன். அவன் மன்னிய சீர் தனக்கு உற்ற அன்பர். ராமானுஜருடைய குணங்களை பார்த்து அதற்கு ஏற்ற அடியார்களா, இவ்வளவு குணம் உள்ள ராமானுஜத்தை எவ்வளவு பக்தி வைக்கணுமோ அவ்வளவு பக்தி கொண்ட அடியார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் அவன் திருநாமம் சாற்றும் என் பாயின குற்றம் காணகில்லார். அப்படிப்பட்ட அடியார்கள் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில் குற்றமே இருந்தாலும் குற்றம் சொல்ல மாட்டாளாம். அதுதான் உயர்ந்த அடியார்களின் இயல்பு. நாம என்ன பண்ணுவோம், எல்லாமே கரெக்டா இருந்தாலும் எங்கேயாவது அப்படியே கண்ணுல விளக்கெண்ணையை விட்டுன்னு பார்த்து இது குற்றம்னு சொல்லுவோம். ஆனா உண்மையான ராமானுஜதாசர், அந்த தனக்குற்ற அன்பர் இருக்காளே, அவர்கள் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில குற்றமே சொல்ல மாட்டாளாம். ஏன்னா ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுஜருடைய திருநாமம் இடம்பெற்றிருப்பதாலே குற்றம் இருந்தாலும் ராமானுஜ நாமம் நம் பாவங்களையே போக்கக்கூடிய ராமானுஜ நாமம் பாட்டில் உள்ள குற்றத்தை போக்காதா? அதனாலதான் அவன் திருநாமம் ராமானுஜருடைய திருநாமத்தை சாற்றும்னா உரத்த குரலிலே பாடக்கூடியன்னு அர்த்தம். அவன் திருநாமம் சாற்றும் ராமானுஜருடைய திருநாமத்தை உரத்த குரலில் ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுசன் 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 என்று ஒவ்வொரு பாட்டிலும் சொல்லக்கூடிய என் இந்த அமுதனாராகிய என்னுடைய பாயின குற்றம். பா அப்படின்னா பாடல்னு அர்த்தம். பா இனம்னா கூட்டமான பாடல், இனம்னா கூட்டம். பா இனம்னா கூட்டம் கூட்டமா நான் பாட்டு பாடுறேன், 100 பாட்டு பாடுறேன். ஆனா அந்த 100 பாட்டிலும் அவன் திருநாமம் சாற்றும் என் பாயினம், என் பா கூட்டத்துல உள்ள ஒவ்வொரு பாட்டும் ராமானுஜருடைய திருநாமத்தை பாடும். அப்படி திருநாமத்தை பாடியதாலே பாயின அந்த பாட்டு கூட்டங்களிலே பாட்டு இனத்திலே குற்றம் காணகில்லார். ராமானுஜதாசர்கள் ஒரு குற்றம் சொல்ல மாட்டா, என்னைக்குமே தோஷம் சொல்ல மாட்டா. ஏன்னா பத்தி ஏய்ந்த இயல்விதென்றே, ஏய்ந்தன்னா கூடியன்னு அர்த்தம். பத்தி எய்தனா பக்தியோடு கூடிய, இயல்பு அப்படின்னா செயல்னு அர்த்தம். பத்தி எய்ந்த இயல்விதென்றேன்னா இந்த ராமானுஜ நூற்றந்தாதி என்பது பக்தியோடு கூடிய செயல், பக்தியினால் இயற்றுவது. பக்தியால ஒருத்தர் இயற்றிட்டார்னா அதுல குற்றம் இருக்குன்னு நாம பார்க்க கூடாது. அதனால உண்மையான ராமானுஜதாசர்கள் அப்ப பாருங்க, மனக்குற்றம் உள்ளவா ராமானுஜர் எனக்கு செல்வம்னு சரியா சொன்னாலும் எனக்கு உற்ற செல்வம், சரியான செல்வம், ஏற்ற செல்வம்னு தான் சொல்றேன், ஆனா அதை ஒத்துக்க மாட்டேன்னு மனக்குற்ற மாந்தர் பேசுவா. ஆனா அடியேன் எழுதின பாட்டுல பிழையே இருந்தாலும் ராமானுஜ தாசர்கள் இருக்காளே, அவ என்ன பண்ணுவான்னா ஒவ்வொன்னுலையும் ராமானுஜருடைய நாமம் இருக்கு, இவர் பக்தியோடு எழுதியிருக்கிறார், அதனால பக்தியைந்த இயல்விதென்றே, இது பக்தியினால் செய்த செயல் என்று அவ அப்படி ஆராய்ச்சி பண்ணாமல் இதில் உள்ள குணத்தை ரசிப்பார்கள். அதுதான் ராமானுஜ தாசர்களின் ஏற்றம்னார். ஏன்னா அடியார்களோட இயல்பு அதுதான். ஒருத்தர் பக்தியோடு ஒரு விஷயம் சொல்றாருன்னா அவரை கூப்பிட்டு இதுல இது தப்பா இருக்கு தெரியுமோ, அங்க அது தப்பா இருக்கு தெரியுமோ அப்படி சொல்வது சிறப்பில்லை. ஒரு வரலாறு சொல்லுவா, பூந்தானம்னு ஒரு பக்தர் குருவாயூரப்பனை பற்றி சம்ஸ்கிருதத்துல ஒரு துதி எழுதினாராம். எழுதிட்டு அதை நாராயண பட்டத்ரி, அவர் பெரிய ஸ்காலர், நாராயணியம் இயற்றியவர், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாராம். இந்த பூந்தானம் எழுதிய துதியை நாராயண பட்டத்ரி படிச்சு பார்த்துட்டு இதுல விபக்தி எல்லாம் தப்பா இருக்குன்னார். விபக்தினா சான்ஸ்கிரிட்ல வேற்றுமை உருபுன்னு அர்த்தம். வேற்றுமை உருபாகிய விபக்தி எல்லாம் தப்பா இருக்கு, என்ன இப்படி போய் துதி எழுதியிருக்கீங்களேன்னு திருப்பி கொடுத்துட்டாராம். அன்று இரவு பட்டதிரி தூங்குகிறார். நாராயண பட்டதிரி கனவுல குருவாயூரப்பன் வந்தானா, வந்து ஏன் பூந்தானம் எழுதிய கவிதையை நிராகரித்தாய்ன்னு கேட்டான். என்னை பத்தி பக்தியோடு எழுதியிருக்கார். குருவாயூரப்பன் கேட்கிறான், என்னை பற்றி எழுதிய துதியை ஏன் நிராகரித்தாய்? பட்டதிரி சொன்னாராம், இல்ல அதுல விபக்தி வேற்றுமை உருபு தப்பா இருக்கே. குருவாயூரப்பன் சொன்னானா, என்னை பத்தி ஒருத்தர் துதி பண்றாருன்னா அதுல விபக்தியை நான் பார்க்க மாட்டேன், பக்தியை தான் பார்ப்பேன். நீ வேற்றுமை உருவை பார்த்து அதை போய் நிராகரிக்கிறாயே, எவ்வளவு பக்தியோடு பாடினாங்கிறதா முக்கியம். அப்ப பக்தியை இந்த இயல்விதென்றே, இது பக்தியோடு கூடிய செயல்னா ராமானுஜதாசர்கள் ஏற்பார்கள் என்பதை தெரிவிப்பதுதான் ஐந்தாவது பாசுரம். அப்போ மனத்திலே குற்றம் உள்ளவர்கள் எனக்கு ராமானுஜர் தான் செல்வம்னு சொன்னா அவர்கள் அதை ஒத்துக்க மாட்டா. ஆனா அவர்கள் பழிப்பதே எனக்கு புகழ், இப்படிப்பட்டவாள்லாம் நன்னா பழிச்சுன்னு இருக்கட்டுமே, இதனால நமக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. மாறாக ராமானுஜருடைய நிலைத்த மங்கள குணங்களிலே ஈடுபட்ட அன்பர்களாகி அடியார்கள் இருக்காளே, இந்த ஒவ்வொரு பாட்டிலும் ராமானுஜருடைய திருநாமம் இருப்பதை பார்த்து என் பா இனம் கூட்டம் கூட்டமான அந்த பாடல், அதிலே ஒரு குற்றம் சொல்ல மாட்டா. ஏன்னா இது பக்தியால் செய்யப்பட்டது. கம்பர் சொன்னார் இல்லையா, பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெருபவோன்னார். ஒரு பித்து பிடித்தவர் சொல்லக்கூடிய விஷயத்திலேயோ அல்லது அவ்வளவு தூரம் ஞானம் இல்லாத பேதை சொல்வதோ அல்லது பக்தியின் மிகுதியால் சொல்வதோ அதை ஆராயக்கூடாது, அனுபவிச்சு ரசிக்கணும். அந்த பக்குவம் ராமானுஜ தாசர்களுக்கு உண்டு. எனக்குற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என் பா இனக்குற்றம் காணகில்லார் பத்தியை இந்த இயல்விதென்றே என்பது ஐந்தாவது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Those who don't accept Ramanuja as the perfect wealth for me due to their crooked heart may criticize me, yet it is nothing but glory for me. Those who are devoted to the great attributes of Ramanuja won't find mistakes in any of my songs, considering that this text carrying the name of Ramanuja is the outcome of devotion என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் திருவரங்கத்தமுதனாருக்கே ஒரு சின்ன தயக்கம் வந்துடுறது.
மற்றவாளெல்லாம் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல எழுதுவோன்னு எழுத ஆரம்பிச்சார். இப்ப தான் யோசிச்சு பார்க்கிறார், நாம யாரை பத்தி எழுத போறோம்? ராமானுஜரை பத்தி. நாம யாரு? ஒண்ணுமே இல்லை. அந்த ராமானுஜரை பற்றி கூரத்தாழ்வானும் பராசர பட்டரும் துதித்த ராமானுஜரை பற்றி துதிபாட அடியனுக்கு தகுதி உண்டான்னு ஒரு நிமிஷம் தயங்கிடுறார். ஆறாம் பாட்டுல இதற்கு மேல் கவிபாட எனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்ல போறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
எனக்குற்ற செல்வம் ராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்றமாத பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர். எனக்குற்ற செல்வம் ராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்றமாத பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர். தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் எல்வார் இனக்குற்றம் காணகில்லார் பத்தியேத இயல்பிது என்றே. தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் எல்பார் இனக்குற்றம் காணகில்லார் பத்தியேத இயல்பிது என்றே.